வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை புனித தோமையார்மலை தேசிய திருத்தலத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாட்டம். இந்த பூமியில் இயேசு கிறிஸ்து மனிதராக அவதரித்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் பெருவிழாவாக கொண்டாடி மகிழ்கின்றனர். இஸ்ரேல் நாட்டின் எருசலேம் நகரில் பெத்லகேம் என்ற இடத்தில் உள்ள ஒரு மாட்டுத் தொழுவத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிள் கூறுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டிற்கான கிறிஸ்துமஸ் பெருவிழா இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று உலகம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் உள்ள தேவாலயங்களில் இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நள்ளிரவு மற்றும் இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலையில் சிறப்பு திருப்பலி மற்றும் சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றன. சென்னை தோமையார் மலையில் உள்ள புனித தோமையார்மலை தேசிய திருத்தலத்தில் நள்ளிரவு மற்றும் அதிகாலை சிறப்பு திருப்பலி மற்றும் சிறப்பு ஆராதனைகள் திருத்தல அதிபர் அருட்பணி ஏ டி மைக்கேல் தலைமையிலும் திருத்தல துணை அதிபர் அருட்பணி சி ஜான்பால் முன்னிலையும் நடைபெற்றது. மேற்கண்ட நிகழ்வுகளில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் புத்தாடை அணிந்து கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்டு கேக் மற்றும் இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இந்திய கிறிஸ்தவத்தின் பிறப்பிடமாகவும் தொட்டிலாகவும் பெருமையாகவும் புனித தோமையார்மலை திகழ்கிறது. இயேசுவின் பனிரெண்டு சீடர்களில் ஒருவரான திருத்தூதர் தோமையார் ரத்தம் சிந்தி மறைச்சாட்சியாக மரித்த இடம் இதுவாகும். இப்புண்ணிய பூமி இரண்டாயிரம் ஆண்டுகள் வரலாறும் பாரம்பரியமும் கொண்டது. புனித தோமையார் மரித்த இடத்தின் மீது எழுப்பப்பட்டிருக்கிற இத்திருத்தலம் ஐநூறு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐநூறாம் ஆண்டின் நினைவாக புனித தோமையார்மலை தேசிய திருத்தலத்தை பாதுகாத்து புனரமைத்து கூடுதல் வசதிகளை உருவாக்கிட கொடையாளர்களை புனித தோமையார்மலை தேசிய திருத்தலம் வரவேற்கிறது. நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.